வணக்கம். தலைநகர் சென்னையில் மாமேதை காரல் மார்க்ஸ் அவர்களுக்கு ஒரு சிலை அமைத்திட வேண்டும் என கந்தர்வக்கோட்டை எம்எல்ஏ சின்னதுரை அவர்கள் பட்ஜெட் விவாதத்தின் மீது கருத்து தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஒரு சில ஆண்டுகளாக, மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக காரல் மார்க்ஸ் சிலைக்குழு பேராசிரியர் ஆ மார்க்ஸ் அவர்கள் தலைமையில் தொடர்ந்து சிறப்பாக செயல்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. அது காரல் மார்க்ஸ் அவர்களுக்கு தபால் தலை வெளியிட்டு கூடுதலாக இந்த கோரிக்கை அரசிடம் பல்வேறு வடிவங்களில் தெரிவித்து வருகின்றது. இந்த சூழலிலே உலக மக்களின், தொழிலாளிகளின், பாட்டாளிகளின் விடிவெள்ளியான மாமேதை காரல் மார்க்ஸுக்கு சிலை அமைத்திட வேண்டும் என்று சட்டசபையில் பேசிய சின்னதுரை அவர்களுக்கு காரல் மார்க்ஸ் சிலைக்குழு தனது வாழ்த்துக்களை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. தமிழக அரசு உடனடியாக எங்களது கோரிக்கை நிறைவேற்றி உலக வரலாற்றில் தமிழக முதல்வர்கள் இடம்பெற வேண்டும் எனவும், மாமேதை காரல் மார்க்ஸ் அவர்களுக்கு தலைநகர் சென்னையில் ஒரு சிலையை உடனே அமைத்திட வேண்டும் என தொழிலாளர் குடியரசு முன்னணி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.